Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
லோக்சபாவில் நேற்று தற்காலிக சபாநாயகர் பர்த்ருஹரி மக்தாப் தலைமையில் எம்பிக்கள் பதவியேற்றுக் கொண்டனர். AIMIM தலைவரும் ஹைதராபாத் எம்பியுமான Asaduddin ஓவைசி பதவியேற்கும் போது அரபி வசனங்களை ஓதி உறுதிமொழியை எடுத்துக் கொண்டார். ஜெய் பீம், ஜெய் மீம், ஜெய் Palestine, அல்லாஹு அக்பர் என்று கோஷமிட்டார். Asaduddin ஓவைசியின் பாலஸ்தீன கோஷம் சபையில் சலசலப்பை ஏற்படுத்தியது. தேஜ கூட்டணி எம்பிக்கள் அதிருப்தி தெரிவித்தனர்.
नहमदुहु व नुसल्ली अला रसूलिल करीम, अम्मा बाद, फ़ाउज़ बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। मैं Asaduddin ओवैसी, जिसे लोकसभा का रुकन मुंतखब किया गया है, अल्लाह के नाम से हल्फ उठाता हूँ कि मैं भारत के आइन पर, जो क़ानून के बमूजब तय पाया है, एतक़ाद रखूँगा, उसका वफ़ादार रहूँगा। मैं भारत के इक़्तिदार आला और सालमियत को बरक़रार रखूँगा और जिस ओहदे को मैं संभालने वाला हूँ, इसके फ़राइज़ और वफ़ादारी से अंजाम दूँगा। जय भीम, जय मीम, जय तेलंगाना, जय फ़लस्तीन, तकबीर, अल्लाहु अकबर।
Asaduddin ஓவைசியின் பேச்சை அவை குறிப்பிலிருந்து நீக்கி இடைக்கால சபாநாயகர் மக்தாப் உத்தரவிட்டார். ஒருவர் வெளிநாட்டிற்கு விசுவாசமாக செயல்பட்டால் அவர் எம்பியாக இருக்க தகுதியற்றவர் என்று சட்டம் சொல்கிறது. எனவே ஜெய் Palestine என்று முழங்கிய Asaduddin ஓவைசியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும், அவர் இந்திய மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என பாஜக தலைவர்கள் வலியுறுத்த தொடங்கியுள்ளனர். இதற்கு பதிலளித்த ஒவைசி, பாஜக என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், இந்த வெற்று மிரட்டல்கள் என்னிடம் பலிக்காது என்றார்.
There is a clamor asking for apology from you and also clamor to unseat you. There are also
Let them do whatever they want. I also a little bit of constitution. These empty threats will not work on me.
But there
இதுகுறித்து மத்திய அமைச்சர் கிரிராஜ் சிங் கூறுகையில், லோக்சபாவில் ஒவைசி பதவி பிரமாணம் செய்து கொண்ட விதம் ஒட்டுமொத்த நாட்டையும் அவமதித்துள்ளது. Palestine ஜிந்தாபாத் என்று கூறுவது குற்றம். அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவரை பார்லிமென்டிலிருந்து நீக்க வேண்டும் என கிரிராஜ் சிங் வலியுறுத்தியுள்ளார்.
जो ओथ के दिन ओवैसी ने जो ओथ लिया है, देश को अपमान किया है। फिलिस्तीन जिंदाबाद, जय फिलिस्तीन कहना ये कानूनन अपराध है और उन पर कानूनी कार्रवाई होनी चाहिए। वो देश को सीरिया बना देना चाहते हैं। यो देश में उनके अंदर गजवाए हिंद की जो बात चल रही है, इसलिए मैं ये भी कहूंगा कि ओवैसी पर कार्रवाई होनी चाहिए और कठोर कार्रवाई।